இருந்தா
இருந்தா
நந்தி படைகளோடு நந்தி படைகளோடு
போதங்களோ
அங்க நாலு லட்சம்
அப்படியே அங்கே நாலு லட்சம் கோடி.
அப்பேற்பட்ட இறைவன் வாழக்கூடிய கைலாசபதியில
ஆமையோ
ஆனாகிய சாட்சாதி சிவபெருமாள்
ஆமையா
நீலகண்டன் கரைக்கண்டன் காலகண்டமூர்த்தி என்று அழைக்கப்பட்ட
ஆமாம்மா
சங்கரன் சதாசிவன் சர்ப்பாகரன் சாலாசூடன் காலாகாலன் காமதக்கண்ணன் கங்கண்ணன் திருநயன் திகம்பரன்
ஆமையா ஆமா சுவாமி
திரிசூலன் தில்லையம்பலன் திருநீலகண்டனாகிய சிவபெருமாளோடு
ஆமோ
யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு சக்தி உமா பார்வதியோடு சங்கரன் கொலுவிருந்து வருகிறார் அல்லவா.
ஆசனத்தோடு கொலுவிருந்து வரக்கூடிய போதோ
அப்பேற்பட்ட ஈசனாகிய இறைவன் பகவானோடு ஆதிவெள்ளி கையில இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகிறார்களானால் ஆகாயத்தில் சூரியன், ஆகாயத்தில் அன்பு குளிர் சந்திர ஆகாய ஆகாய கங்காதேவி
யார் யாரெல்லாம் சூரியரோ ஆகாயத்தில் சூரியரோ சந்திரரோ வாணியோடு வாணியோடு அப்படி போட் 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 தக தக தக
அங்கே கொலுவிருக்கும் நாளையில கைலாச வாசலில கரை கண்டவன் தெய்வலோகரம் திருநடனா ரம்பையவ வருவா நடனங்க ஊர்வசியார் உல்லாசமா மேனகையார் மிருதங்கமோ சரஸ்வதி சரஸ்வதி சங்கீதங்கள்.
ஏழு தலையில வானுக்கு ரம்பையெல்லாம் ஆடுவாரே வருவாரோ ஆடுவாரே வருவாரோ பாடுவாரே வருவாரே ஓடுவாரோ அடடே சங்கீதமும் ஆடுவாரே. அப்படியே
அப்படி இறைவன் வாழக்கூடிய கைலாசபதியில ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமாள்
ஆமோ சிவபெருமானோடு
ஈரேழு பதினான்கு லோகங்களை இறைவன் படைத்து
ஆமோ
இந்திரலோகம், மந்திரலோகம், தனலோகம், தவலோகம், வாயுலோகம், வருணலோகம், சூரியலோகம், ஆ சந்திரலோகம், மந்திரலோகம், வாயுலோகம்,
ஆமா. ஆமையா. ஆமோ. வாயுலோகம் வருணலோகம்
இரேழு பதினான்கு லோகங்களை ஆண்டவன் படைத்து
சிவபெருமான் படைத்து
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு உள்ள எண்பத்தி நாலு லட்சம் கோடி சீவராசிகளையும் படைத்து
அமையா ஆமோ.
இருநூத்தி இருபத்தி நான்கு புவனங்களையும் படைத்தார். ஏழு சப்தாசாரங்களாகிய கடல்களையும் படைத்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு உள்ள ஜீவராசிகளையும் படைத்து புல் பூண்டு இலை தாவரம் மரம் செடி கொடி ஆடு மாடு கன்று காடைகளையும் படைத்து படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படிகளந்து வருகிறார்.
ஆமையா. படைத்து அமையா ஆறறிவு சிவராஜி யாரு? ஆமோ. ஆமையா. ஆமையா. ஆமோமோ.
அதற்கு மேலாக மூன்று லோகங்களை படைத்து அதலை சிதலை ஆதி பாதாளம்.
என்ன என்ன உலகமெல்லாம்? ஆமா.
அதலைன்னு சொன்னா என்ன?
என்ன உலகம்? என்ன உலகம்?
அதலைன்னு சொன்னா ஆயா ஆகாய லோகம்.
ஓ, அதுதான் ஆகாய உலகம்.
சிதலைன்னு சொன்னா நாமல் வாழக்கூடிய மத்திவ லோகம்.
சுதலைன்னு சொன்னா அதுதான் இந்த பூமி.
பாதாள லோகம்னு சொன்னா நாமளுக்கு கீழே ஒரு உலகம் இருக்கான்.
பாதாள உலகம்னா ஏ அப்பா இதுக்கு கிளைமான
இந்த பூமிக்கு கீழே ஒரு உலகம் இருக்குன்னு.
சரிதானே?
ஆ ஆமா.
அப்படியா? ஆ
அந்த ஆதி பாதாள லோகத்தில
ஆமையோ.
அசுர அரக்கர் குலத்திலே வந்து பிறந்தவன் வளரக்க ராட்சோதந்தா,
யாரையா? ராஜுதந்த
வல்லரக்க ராட்சோதந்தா,
ராஜுதந்த ராஜுதந்த
அவனி அல்ல புகமெல்லாம் அரசாண்டு வாரானே.
புவனமெல்லாம் ஏ வாராரே
பாதாள லோகத்தில
ஏ
அரசாண்டு வாரானே.
ஏ வாராரே
நீதிமுறை தவறிடாம
இடாமல்
நிச்சயமா ஆண்டு வல்லரக்க ராட்சோத
ராஜுதந்த
சோடும் உலகமெல்லாம் வரிசையோடு ஆண்டு
அண்டுவார
ஆண்டு வரும் நாளையில
நாளையிலே
பதினாறு வயதில
ஏலே
பட்டங்களை சூடுவார்.
வாரோ.
அவனி புவனமெல்லாம் அந்த ஆதி பாதாள லோகத்திலே
ஆமா. பாதாள உலகமெல்லாம்
ரிஷிமுகா வர்ணனும் இரத்த கண்ணீர் ராட்சுதையால் பெற்றெடுத்த
ஆமோ.
அவன் பேர் தான் வல்லரக்க ராட்சுதன்.
ஏ அப்ப அவன் பேரு தான் அரக்கனா? வல்ல அரக்கனா?
ஆமா, அவங்க வல்லமை தவம் இருந்ததுனால வல்லர் வல்லர் வல்லமை என்றும், அரக்கர் குலத்திலே வந்து பிறந்தனால அரக்கன் என்றும், வல்லரக்கன் என்று பேர்நாமங்களை கொடுத்தார்கள்.
ஆ ஆமா என்று பேர் நாமத்தை கொடுத்தார்கள்.
ஆமாம், பதினாறு வயசு ஆச்சுன்னா அந்த நாட்டை அவங்கிட்ட ஒப்படைக்கணும்.
ஆமையா. ஓஹோ. ஏ நாட்டு பொறுப்பு ஒப்படைக்கணும், முதல்ல கல்யாணம் முடிக்கணும்.
நாட்டை சும்மா ஒப்படைச்சிருவாங்களா?
ஆ அதானே.
ஒரு மன்னனுக்கு நாட்டை ஒப்படைக்கணும்னா
கோயிலுக்கு வரி கொடுக்கணும்னா முதல்ல தாலி கட்டி.
ஆ டபுளாக்க வேண்டாமா?
ஆமா ஒரு ஆ ஓஹோ என்ன சொன்னானே?
ஆ சொல்லுங்க.
உண்மைதான் உண்மைதான்.
அதாவது பதினேழு பதினெட்டு வயசுல இருப்பாங்க.
நான் அடிகாரங்க தான் அடிகாரங்க தான் குட்டையை குழப்பாங்கன்னு பார்த்தா இப்போ அண்ணாய் மாதிரி எல்லாம் குழப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ
அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சா தானே கோயிலில் வரி கூடும்னு.
ஆமாம், கோயிலுக்கு வரி கொடுக்க முடியும்.
ஆமாம், அது போன்று அந்த நாட்டை அவங்கிட்ட ஒப்படைக்கணும்.
ஆ என்ன? ஆமையா.
ஆ அதாவது சின்ன வயசுல செல்ல கல்யாணம் பாங்க.
ஆமா. ஓஹோ.
செல்ல கல்யாணம்னா அம்மா அப்பாவுக்கு வயசாயிருச்சு, மகனுக்கு கல்யாணத்தை முடிச்சு பார்க்கணும்.
என்ன? ஆமா ஆமா
அந்த நாட்டை அவங்கிட்ட ஒப்படைக்கணும்.
ஆமையோ.
ரிஷிமுகா வர்ணனோட அந்த வல்லரக்கனோட அம்மான் மகளாகிய பவளக்கண்ணி பெண்கொடியை கொண்டு வந்து அவனுக்கு திருமணத்தை செய்து முடித்து வைத்தார்கள் அல்லவா?
ஆமா ஆமையா கொண்டு வந்து ஆமையா.
அவன் அரியாசனத்தில் அமர்ந்து செங்கோல் பிடித்து சிம்மாசனத்தில் அமர்ந்தான் வல்லரக்கன்.
காலையில கல்யாணம். ஆமோ.
அவன் செங்கோல் பிடித்து சிம்மாசனத்தில் அமர போறான்.
அமரும் போது
ஒன்பது நவக்கிரகங்களை கொண்டு வந்து படியாக போட்டார்கள்.
ஆமையா. ஆமா.
ஒன்பதாவது வந்து சனி ஈஸ்வர பகவான குப்புற போட்டாங்க.
என்ன? ஆமா. ஏன் அந்த மனுஷனை மட்டும் குப்புற போட்டாங்க?
அவரை வானத்தை பார்த்து போட்டா உலகம் தாங்குமா?
ஏன் எழுத்துத்தான் ரெண்டு பொல்லாத
ஆ அப்படியா?
என்ன செய்ய, ஆரம்பமே ஊழ சத்தமா தான் இருக்கு.
அப்படி இருக்கும்போது அந்த ஓங்கி ஒரு மிதி மிதிச்சான்.
ஆமா. ஆமையோ.
அரியாசனத்தில் இருந்து அந்த ரிஷிமுகா வர்ண, எம்மகனே வல்லரக்கா,
ஆமையா. என்ன சுவாமி? வல்லரகா
எம்மகனே வல்லரக்கா, செங்கோலும் உன் பொறுப்பு,
வல்லரகா உன் பொறுப்பு
சிம்மாசனம் உன் பொறுப்பு,
உன் பொறுப்பு
ஊரு எல்லாம் உன் பொறுப்பு,
உன் பொறுப்பு
உன் பொறுப்பு, உலகமெல்லாம் உன் பொறுப்பு, இந்த உலகமெல்லாம் உன் பொறுப்பு.
உன் பொறுப்பு உன் பொறுப்பு உன் பொறுப்பு. அடடே உன் பொறுப்பு. Boat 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 boat. ஏ
அப்படி வல்லரக்கன் ஆண்டு வரக்கூடிய நாளையில
ஆண்டு வரக்கூடிய போதோ
அவன் என்னைக்கு செங்கோலை பிடிச்சு சிம்மாசனத்தில் அமர்ந்தானோ ஈராறு பனிரெண்டு வருட காலம் நாட்டில் மழை இல்லை, ஒரே பஞ்சம்னா பஞ்சம்.
ஏறிய மறந்தானோ. ஆமா. ஏ அப்பா கடிய கொடிய பஞ்சம்.
அது எப்பேற்பட்ட பஞ்சமா இருக்குது தெரியுமா?
என்ன என்னம்மா
பன்னிரண்டு வருட பஞ்சம் வந்து
வருட சோழ
மரக்காலது உருண்ட மன்னவரே நாளியது உருண் நாயகரே தோற்ற ஆளாக்கு ஒரு உருண்ட
போட் போட் அப்படியே
அரக்கனை தான் தோற்ற அரக்கனை தான் என்ன ஆளாக்கு உருண்ட பஞ்சம் என்னை தாலி வீச்சும் பீலி வீச்சும் தலையளவு பஞ்சமையம் பசியின் கொடுமையாலே கொடுப்பு கீரை உண்ட பஞ்சம் பிள்ளையை விலை கொடுத்து தவிடு வாங்கி உண்ட பஞ்சம் பஞ்சமாக இருக்கும்போது பாதாள லோகத்தில
ஆமோ அம்மா இலே
ஐம்பத்தாறு அரசர்களும் பகுதி கொடுக்கலையே பணிந்து நடக்கலையே
சரல்லோ கலையே
கிஸ்தி கொடுக்கலையே கீழ்பணிந்து நடக்கலையே வல்லரக்க ராட்சுதன் மந்திரிய வரவழைத்து
கலையே அழைத்தே
ஈராறு பனிரெண்டு வருட காலமாக
ஆமோ
ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் பகுதி பணம் கொடுக்கல, பணிந்து நடக்கல.
ஆமையா. ஆமா. நடக்கலையா நடக்கலையா.
ஈராறு பனிரெண்டு வருடம் பஞ்சம்னு சொன்னா எப்படி இருக்கும்?
ஆமா. அதானே அதானே.
அதாவது நம்மள்ட்ட வந்து கொஞ்சம் பைசா கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஓ என்ன செய்வோம்?
இப்போ நம்ம ஊர்ல கொஞ்சம் துட்டு செழும்பா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ செலும்பா இருந்தா
நம்ம தெற்கு சொடல மாடசாமி கோயிலில் ஏ பணம் இவ்வளவு இருக்குல்லப்பா, கூட ஒரு நாள் நிகழ்ச்சி வைக்கலாம்ல.
ஆமா நிறைய இருக்குல்லப்பா. அதானே அதானே.
ஆ அப்படிம்பாங்க.
அண்ணாய்க்கு தானே தெரியும்.
கொஞ்சம் துட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வரவு செலவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒரு நாள் நிகழ்ச்சியை கட் பண்ணலாம்லாம்பாங்க.
என்ன ஐயா? ஆமா ஆமா, ஒரு நிகழ்ச்சியை குறைச்சு விடுவோமே.
ஆமாம், ஈராறு பன்னிரெண்டு வருட காலம் நாட்டில் மழை இல்லை.
ஆ ஏ அப்பா பஞ்சமனா பஞ்சம்.
ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் மன்னனுக்கு பகுதி பணம் கொடுக்கல.
ஆமையா, பணிந்தும் நடக்கல,
இவன் கஜானாவை திறந்து பார்க்கான், கஜானா காலி.
காலியா இருக்க,
பொக்கிஷத்தை திறந்து பார்க்க பொக்கிஷமெல்லாம் காலி.
பொருளெல்லாம் குறைஞ்சிருக்க.
உடனே வல்லரக்கர் ஆச்சுதேன், ஏ மந்திரி, உடனே மந்திரியை வரவழைத்து நாட்டில் ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் எனக்கு பகுதி பணம் கொடுக்கல, பணிந்து நடக்கலப்பா,
ஆமையா. ஏ மந்திரி, என்னய்யா? ஆமோ ஆமோ, பணிந்தும் நடக்கலையா?
பணிந்து நடக்கல, கிஸ்தி கொடுக்கல, கீழ்பணிந்து நடக்கல, இருசா கொடுக்கல, ஏனென்று நடக்கல.
ஆ ஏ மச்சான், ஆமோ. ஆ
நாட்டில் இந்த இருபத்தோரு வயசு பேபி முதற்கொண்டு என்னை மதிக்கல.
ஆ உண்மைதானே? ஆ என்ன ஏ மச்சான்?
அதாவது ஏ மந்திரி, ஐம்பத்தாறு அரச தேசர்களும் உடனடியாக பகுதி பணத்தை போய் வாங்கிட்டு வாரும், அடுத்து வாரும் பறையோசை என்று சொல்ல அந்த பறையோசை சத்தம் கேட்டு வராறு மக்கள் எல்லாம் ஐம்பத்தாறு தேசத்து
ஆமா, அதானே அதானே. அடே ஓ எல்லாம்
அரசரெல்லாம் ஓடி வந்து, ஐயாவே மந்திரியே, ஈராறு வருட காலம் பஞ்சம் வந்து சேர்ந்ததையும்
வந்து காலோ ஐயோ
பஞ்சம் வந்து சேர்ந்ததால பகுதி பணம் கொடுக்க மாட்டோம், பணிந்து நடக்க மாட்டோம், கிஸ்தி பணம் கொடுக்க மாட்டோம், கிஸ்தி பணம்
போதே மாட்டோ மாட்டோ மாட்டோ
கீழ்பணிந்து நடக்க மாட்டோம்.
நடக்க மாட்டோம். அப்படியே நாங்க கீழ்படிந்தோம் நடக்க மாட்டோம்.
ஏ மந்திரி, எங்க வந்து டொக்கு டொக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்க?
என்ன என்ன அதானே திரும்பி திரும்பி காட்டே தூர பாடு. ஆ டொக்கு டொக்குன்னு கேட்காமல.
நாட்டில் நீதி நேர்வு தயவுதாசனை கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஈராறு பன்னிரெண்டு வருஷம் மழை கிடையாது.
அம்மா
உங்க அரக்கனோட அப்பா இருந்த ரிஷிமுகாவர்ண இருந்த காலத்துல மாதம் வருஷம் மூணு மழை பெஞ்சிச்சு.
இருந்த காலத்துல ஏ தப்பாம பேஞ்சிருக்கு. ஆமா
அப்பப்ப அவன்கிட்ட கொஞ்சம் கருணை இருந்துச்சு, ஆ நேர்மை இருந்துச்சு.
ஆமா, நீதி இருந்தது, நேர்மை இருந்தது, தயவுதாட்சணை இருந்தது.
அவன் ஒரு ஒரு அசர அசுர அரக்கனா இருந்தாலும் நீதியோட நேர்மையோட இருந்தான்.
இருந்தாலும் இருந்தானே இருந்தானே
உங்க மண்ணை என்னைக்கு போய் உட்கார்ந்தானோ, ஏ சண்டாள பாவி, ஈராறு பன்னிரெண்டு வருட காலம் மழையே இல்லை.
ஏ ஏறி உட்கார்ந்தானோ என்ன ஒரே
ஆமாம், அந்த காலத்தில் மாதம் மூணு மழை பெஞ்சிருக்கு, வருஷம் மூணு பூ விளைஞ்சிருக்கு.
ஆமா. என்னையோ. ஆமா. விளைஞ்சிருக்க.
மாதம் மூணு மழை யார் யாருக்கெல்லாம் பெஞ்சிருக்கு?
யாருக்கெல்லாம் பெஞ்சிருக்கு அந்த காலம்?
ஆ?
ஆ என்ன?
வேதங்கள் ஓதும் வேதியருக்கு ஒரு மழை.
ஓஹோ.
வேதங்கள் ஓதும் வேதியர்னா யாரு?
யாரு யாரு?
இந்த கோயிலில் கணபதி ஹோமம் வளர்ப்பா உள்ள அந்த அந்தணர்.
ஆமா ஆமா.
அந்த ஐயா வந்து அவங்க படித்த வேதத்தை விடாம ஓதுனாங்கன்னா கருங்கல்லுக்கு கூட ஒரு உயிர் வருமா?
ஓதுனார்களே ஆனா வரும் வருமுனே வரும்.
ஆ? நீதி நெறியர் கொற்கை பாண்டியர்.
பாண்டிய மன்னர்கள்
ஆமா, அவருக்கு ஒரு மழை பெஞ்சிருக்கு.
பெய்திருக்கு.
மாதம் கற்புடைய மங்கையர்கள்.
உங்களை மாதிரி மங்கையர்களுக்கு
ஆமா, மாதம் கற்புடைய மங்கையர்னு சொன்னா அந்த காலத்துல வடக்க தாத்தா ஊருக்கு வடக்க மதுரைக்கு வேலைக்கு போயிருந்தாங்கன்னா கிளவி வடக்க பார்த்து கால் நீட்ட மாட்டா.
யாரம்மா? ஓ. ஆ. யா யா எதுக்கு?
என் எசமா வடக்க வேலைக்கு போயிருக்காரு, திசையை பார்த்து கால் நீட்டக்கூடாது.
அவர் அவருக்கு வாட்டமா இருக்காதோ?
தெற்க க கன்னியாகுமரிக்கு போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தெற்க பார்த்து கிளவி கால் நீட்ட மாட்டா.
என்ன? யா யா.
வீட்டுக்கார பேர் karuppasamy ன்னு இருக்கும்.
ஓஹோ.
கடையில் போய் ஏன் குழந்த பிள்ளை, ஏன் குழந்த பிள்ளை அண்ணா இருக்கு பாருங்க, அந்த இனிப்பை கொடுங்க.
ஆ. ஓ. இப்பதானே வருது. என்னது? ஆமா
கருப்பட்டின்னு பேர் சொல்ல மாட்டாளாம்.
ஆமா.
சுக்கு, வீட்டுக்கார பேர் சுப்பிரமணின்னு இருக்கும்.
சுப்பிரமணியா.
சுக்கை வந்து சுக்குன்னு பேர் சொல்ல மாட்டாளாம்.
யாரு?
ஏ தாத்தா தாத்தா அந்த காஞ்ச இஞ்சி இருக்கு பாருங்க,
நம்ம புளியரா? ஆ.
சுருங்கி போய் கிடக்கும் பாரு அந்த காஞ்ச இஞ்சி.
அந்த காஞ்ச இஞ்சி கொடுங்க அப்படிம்பாங்க.
நீ நேரம் தவறி வந்தனா சுருங்கி போயிட்டு தான் இருக்கும்.
ஆமா, காட்டை கட்டி மலையை கட்டி சொல்லுவா.
ஆமா.
ஆனா இப்போ அப்படியா?
என்ன?
அரிசி விற்றிடும் அந்தனருக்கும், ஆ நீதி நெறிமுறை தப்பிய மன்னர்களுக்கும், புருஷனை கொன்ற பூவே இருக்கும்.
ஆமா. ஆமையா. மன்னருக்கும் ஆமா.
இப்ப வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, சம்பளம் ஆயிரம் ரூபாய் வச்சு கொத்தனார் வேலைக்கு போயிட்டு வந்து கையில் அப்படியே கொடுக்கணும்.
வந்தாருன்னு சொன்னா கொடுக்காரா?
ஆமாம், வீட்டுக்காரர் இரநூறுவா அவர் மேலே லேசாக அலுப்பா இருக்கும்னு அந்த அங்கே பச்சை போடு கல்லில் நிப்பாட்டுவார்.
ஆ. ஆ. ஆமா.
ஆ, எண்ணூறுரூவாயை கொண்டாந்து கொடுப்பாரு.
உண்மைதானே? ஆ.
என்ன ஆயிரம் ரூபா தானே சம்பளம், நான் குழு கட்டணும், தெற்கு மாடசாமி கோயில் அம்மன் கொடைக்கு குறுப்பு சேலை எடுக்கணும், பக்கத்து வீட்டுக்காரர் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டா எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கே பரணி செல்வராணியில் போய் எடுத்துகிட்டு வரணும் அப்படிம்பாங்க.
ஆமா. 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 ஆமா அண்ணன். ஆ.
அவர் குடும்பத்து கஷ்டத்தை அறிஞ்சு கோயில் கொடைக்கு எப்படி செலவழிக்கணும்னு திட்டம் போட்டு வச்சிருப்பாங்க.
ஆமா. அதானே வச்சிருக்காரு வச்சிருக்காரு.
அடிக்கிறதுக்கு ஒரு கை தான் வாங்கியிருப்பாரு.
ஆமா ஆமா.
ஆ, இங்க இருந்துட்டு கத்துவா, ஏ கரிப்பையில என்னை அடிக்கவா செய்த, உன்னை வேலை குழுக்க வெடுக்குன்னு கொடுக்க, ஆமா உன்னை கடுவாய்க்கு ஒரு வாயா கொடுக்க, நீ போற வழியில பொட்டுன்னு போவ, சொல்லால கொள்ளுவாளாம்.
எட்டு வீட்டுக்கு. ஆ. கறிப்பையிலன்னு காக்கா, கொத்தணும்னு காக்கா. ஆ. உன்னை கொடுக்க. சரிதானே? ஆமா தாய்மார்கள்.
அப்படி புருஷனை கொன்ற பூவை இருக்கும்.
ஆமையோ.
ஆ, புருஷனையும் கொண்டவங்க பொண்டாட்டியும் கொண்டவங்க இருக்கத்தானே செய்தாங்க.
ஆ. ஆமா. இருக்காங்க, உண்மைதானே?
ஆ, அப்படி மழை தூத்திக்கிட்டு போதுங்காங்களாம்.
ஆமா. அதானே கேப்பு கிடைக்கும் போது போட்டு நொறுக்கிறோம்ல.
ஆ அப்படி இருக்கும்போது அந்த ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும், அடே மந்திரி, உன் மண்ண அசுர மன்னனுக்கு மண்டையில பழம் இருந்துச்சுன்னா மல்லுக்கு வர சொல்லு, அவனா நானான்னு பார்த்துருவோம்.
ஆமா ஆமையோ ஆமையா, ஏ மந்திரி, ஏ அசுரகுல மன்னனுக்கு, ஆமா, ஏ மல்லுக்கு வர சொல்லு, ஏ யுத்தம் செய்து பார்ப்போம்.
ஆமா, பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்க
ஆமையா, கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்,
படையெடுத்து சண்டை செய்ய,
தயங்கவே மாட்டோம், சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம், அம்மா கொடுக்கவே மாட்டோம், நல்ல படைகள் எடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
படையெடுத்து சண்டை அங்க இருசாப்பானம் இருசாப்பானம் இருசாப்பணம் கேட்டு வந்தால் கொடு,
ஆமா சொல்லு, போடனா போடு, கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மா.
கொடுக்கவே மாட்டோம்,
எதிர்த்து நின்னு சண்டை போட,
தயங்கவே மாட்டோம், சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம், நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
எதிர்த்து நின்னு சண்டை போட,
அல்ல எதை சண்டை செய்வதற்கு போட் போட்
நாங்க கிஸ்தி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே
கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்,
கெட்டி வச்சு சண்டை செய்ய,
தயங்கவே மாட்டோம், சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம், நாங்க கெட்டியா சண்டை செய்ய போட்
கெட்டி வச்சு சண்டை செய்ய. ஏ போட போட மந்திரி, புத்தி கெட்ட தந்திரி, உங்க மண்ண அரக்கனுக்கு பகுதி பணம் வேணுமானா படையெடுத்து வர சொல்.
மந்திரி மானவோ சொல்லே
கிஸ்தி பணம் வேணுமானா
மான
சண்டை செய்து பார்த்திடலாம்.
சொல்லோ
மண்டையில பிளம் இருந்தா மல்லு கோடி நாட்ட சொல்லு,
இருந்தா நாட்ட சொல்லு
மல்லு செய்து பார்த்திடலாம்.
பாத்திடலோ
நெஞ்சதில பிளம் இருந்தா யுத்த கோடி நாட்ட சொல்லு, யுத்தம் செய்து பார்த்திடலாம்.
மிருந்தா சொல்லு
ஐம்பத்தாறு தேசரும்
ஹலோ
அரசரும் சொன்ன போது அந்த வார்த்தை காதில் கேட்டு அந்த நல்ல மந்திரியும் ஓடோடி வாராரு.
போதே கேட்டு ஐயோ ஆரே
ஏ மந்திரி, உன் அண்ணன் அரக்கனுக்கு நெஞ்சில பிளம் இருந்துச்சுன்னா யுத்த கொடி நாட்ட சொல்லு, சண்டை செய்து பார்த்திடலாம்.
என்ன என்ன அம்மா அம்மா நாட்ட சொல்லு. ஆமோ
பார்த்தார் மந்திரி.
என்னய்யா?
அந்த பக்கம் போனா பணத்தை வாங்கிட்டு வர சொல்லி அரக்க விரட்டுதான்.
ஆமா அரக்க விரட்டுதான். ஆமா ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் விரட்டுதாங்க.
இந்த பக்கம் வந்தா இவங்க நிக்க நிலையே சரியில்லை.
சரியில்லை சரியில்லை.
ஆமா, அப்படி என்று சொல்லி நாம் அங்கிட்டும் இங்கிட்டும் அலையிறதை விட அங்க இருக்க அரக்கனை நாம் வனத்துக்கு அனுப்பணும்.
ஆமா சொன்ன போது ஆமா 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 ஆமா
போனவன் வனத்துக்கு போனவன் வந்தா தானே உண்டு, போனவன் காணி
வந்தா தான் நாசம். ஆமா
இருந்தவனுக்கு
இருந்தவனுக்கு தான் சொந்தம்.
சொந்தம்.
அப்படி என்று மனதில் நினைச்சு கொண்டு அரக்கனிடம் ஓட ஓடி வந்து, ஐயாவே வல்லரக்கம் அண்ணா, இந்த மாதிரி ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களையும் நான் பகுதி பணம் கேட்டேன், உங்க மண்டையில பலம் இருந்துச்சுன்னா மல்லுக்கு வர சொல்லுதாங்க, நெஞ்சில பலம் இருந்துச்சுன்னா சண்டைக்கு வர சொல்லுதாங்க.
ஆமையோ என்னய்யா? ஏ மன்னவா. ஆமா ஆமோ மல்லுக்கு வர சொல்லுதாங்களே, யுத்தத்துக்கு வர சொல்லுதாங்க.
யாரு சண்டைக்கு வர சொன்னாங்களா?
ஆமா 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 மன்னா.
ஏ மந்திரி, திரட்டு திரட்டு நம்ம படையை திரட்டுப்பா.
ஓ
ஆ, எந்த படம் எந்த படம் எந்த படம் பண்ணா?
யானைப்படை
ஆ, யானை படம்லாம் பள்ளிவாசல் கொடியேற்றத்துக்கு பத்தியாச்சு.
பள்ளிவாசலுக்கு பார்த்துட்டீங்களா?
ஆமா, கொடியேற்றத்துக்கு பத்தியாச்சு.
குதிரைப்படை என்னப்பா ஆச்சு?
ஆ, அதெல்லாம் ரேஸுக்கு விட்டாச்சு, ரேஸுக்கு.
அதுவும் போயிருச்சா?
ஆ, பந்தயத்துக்கு போயாச்சு.
ஒட்டகப்படை?
ஆ, அது பாலைவனத்துக்கு பத்தியாச்சு.
அப்ப நம்மகிட்ட என்ன படை தான் இருக்கு?
ஆ, சோ ரெண்டே ரெண்டு படம் இருக்கு.
என்னென்ன படை?
ஒன்று சோத்து படம், இன்னொன்று சொறி படம். குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாதனால
சோத்து படை, சொறி படை தான் இருக்கா?
அம்மா ரெண்டே ரெண்டு படம் தான் இருக்கு.
மன்னா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி கட்டை என்பார்கள்.
என்ன? ஆ, கட்டப்பத்தி கட்டப்பத்தி மண்ணா.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி கட்ட கொழுந்தேன் கொழுந்தேன், ஆத்திரக்காரனுக்கு புத்தி கட்ட.
ஆ என்னப்போ கேளு, நீ தானே இப்போ ஓடுன கேளு.
முடவனை மூர்க்கன் அடித்தால் மூர்க்கனை முனியடிக்கும் என்பார்கள்.
ஆமா முக்குல முனி அடிக்குமா?
அன் அரக்கா மன்னா, அவனே இவனேன்னு சொல்றதை விட சிவனேன்னு போயிடலாம்.
ஆ செவனேனு. ஆமா
சண்டைக்கு தான் போனமானா,
போனமான
சண்டைக்கு தான் போனமானா,
போனமான போனமான
சைனிகள் நமக்கு இல்லை,
நமக்கு ஏலே
யுத்தத்திற்கு போனமானா
போனமான
யுத்த படை நமக்கு இல்லை,
லே நமக்கு ஏலே
கத்தி வேண்டாம் கம்பு வேண்டாம்,
கம்பு வேண்டாம் வேண்டாம் சூரி வேண்டாம் அண்டா.
கட்டாரி சூரி வேண்டாம், ஈட்டி வேண்டாம் பாலா வேண்டாம், எடசூ.